இந்த 6, 12ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள் வருவதனால வாகன மாற்றங்கள், வீடு மாற்றங்கள் போன்ற விஷயங்கள் நடந்தே தீரும். சனி பகவான் சமசப்தமஸ்தானத்திலிருந்து ராசியை பார்ப்பதினால் பிடிவாத குணம் அதிகமாகும், வீண் பிடிவாதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஈஸ்வரனை நினைச்சு நிறைய தியானம் பிராக்டிஸ் பண்ணணும், இதுதான் தீர்வு. புதிய நட்புகள் நிறைய வரும், அதனால பிரச்சனைகளும் உண்டாகும். வாழ்க்கை துணை மீது சந்தேகங்கள் அதிகமாக தோன்றும். இங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது இந்த இடம். முதல்ல சந்தேகம் வந்தா யார் மேல சந்தேகப்படுறோமோ அவங்களோட நிம்மதி அடுத்தது தான் போகும், நம்ம நிம்மதி தான் முதல்ல போகும். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், கன்னிராசி நேயர்களுக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம், அது டெம்பரரி தான், பர்மனன்ட் இல்லை. கட்டிடத்துறை, காவல்துறை, மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடிய அனைத்து கன்னிராசி அன்பர்களுக்கும் இந்த ஆண்டு திருப்புமுனை ஆண்டாக இருக்கும். பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் திருமணம் நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு திருமண நிச்சயங்கள் நடத்தப்படலாம், திருமணங்கள் நிச்சயமாகலாம் இந்த ஆண்டுக்குள்ள. அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்.